உதயராஜ் அவர்கள்.
அமைச்சர் அவர்களுடைய கவனத்தை ஈர்க்கின்ற அதே சமயத்தில் திராவிட மாடல் அரசினுடைய நிதிநிலை அறிக்கையிலே 172வது பேராகிராஃபில் மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சிகள் அமைப்புகள் நியமன பதவி தரப்படும் என்ற உத்தரவு குரலற்றவர்களின் குரல்களை கேட்கின்ற அரசாக நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அவர்களுக்கு அவர்களின் செல்லப்பிள்ளையாக விளங்குகின்ற மாற்றுத்திறனாளிகள் இன்றைக்கும் நன்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
என்ன சொல்?
முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது அரசு உத்தரவு எண் 151 என்பது 2 ஆண்டுகள் தொகுப்பூதியத்தில் வேலை பார்க்கின்ற மாற்றுத்திறனாளிகளை நிரந்தர பணியாளர்களாக காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்கின்ற
மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசின் வந்து 1200 பணியிடங்களை வந்து வழங்கப்படும்னு அமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல்லை ஆன் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்தில் வந்து நம்ம வீடியோக்குள்ளே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அவர்களுக்கு அவர்களின் செல்லப்பிள்ளையாக விளங்குகின்ற மாற்றுத்திறனாளிகள் இன்றைக்கும் நன்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது அரசு உத்தரவு எண் 151 என்பது 2 ஆண்டுகள் தொகுப்பூதியத்தில் வேலை பார்க்கின்ற மாற்றுத்திறனாளிகளை நிரந்தர பணியாளர்களாக காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்கின்ற அரசு உத்தரவு தந்தார். அந்த உத்தரவு சரியான நடைமுறைக்கு வரவில்லை. என்னன்னா, அரசு அதிகாரிகளை கேட்டால் உமாதேவி ஒப்பந்த வழக்கு என்று கோடிட்டு காட்டுகிறார்கள். அதாவது கான்ட்ராக்டில் பணியாற்றுறவங்க டெம்பரரியாக பணியாற்றுறவங்களை கன்ஃபார்ம் பண்ணக்கூடாதுன்னு, நிரந்தரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதே உச்சநீதிமன்றத்தில் சுனந்தா பந்தாரி ஃபவுண்டேஷன் என்கின்ற வழக்கில் அவங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று அரசுகளுக்கு உத்தரவு தந்திருக்கிறது. அதே போல சென்னை உயர்நீதிமன்றத்தில் 2 வழக்குகளில் 150 உத்தரவை நடைமுறைப்படுத்தி பணி நிரந்தரம் செய்து கொள்ள வேண்டும் என்ற கருத்தில் கொள்ள வேண்டும் என்று உத்தரவையும் போட்டுள்ளார்கள். எனவே அவர்களை நிரந்தரமாக்க அரசு உத்தரவை 151 நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட முடியுமா என்ற கோரிக்கையை கேட்டு அமைகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த அரசு நிலை எண் 151 தான் மறு ஆய்வு செய்து மறுபரிசீலனை செய்து அரசு நிலை எண் 20ஆக மாற்றி அமைக்கப்பட்டு சிறப்பு ஒரு தேர்வு மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக நடத்தப்படும் என்று இந்த சபையிலே அறிவிக்கப்பட்டிருந்தது. அதற்காக விரைவாக இந்த பணி கிட்டத்தட்ட 1200க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் கண்டறியப்பட்டு அதில் விரைவாக இந்த சிறப்பு தேர்வு நடத்துவதற்கு அநேகமாக கூடிய இந்த சட்டசபை கூட்டத்தொடருக்குள்ளாகவே அதற்கான தேதியும் அறிவிக்கப்பட வேண்டும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களை உத்தரவிட்டுள்ளார்கள். அதன் பணி நடைபெற்று வருகிறது என்பதை கூறிக்கொள்ள.